வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிந்தால் லைக் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்து நம்ம சேனலில் Kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு எட்நூற்றி பதினொன்று. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அடித்த நம்பரே இந்த வருஷம் ஃபுல்லாக ரிசல்ட்டாக வருது. நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக அடுத்த ரிசல்ட் அடுத்த நம்பரே தேவை கேமரா ஃபுல்லாக வருது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணாந்தேதி பன்னெண்டாம் மாதம் குழுக்களம் பொறுத்து நானூற்றி நாற்பத்தி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? Shree sakthi guessing தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துருவோம், மிஸ் ஆகாது, உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். ஆள் போர்டு விளையாடுங்க நாலாம் நம்பரையும் ஜீரோவே எடுத்துக்கோ. ஆள் போர்டு விளையாடுங்க நாலு ஜீரோன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டில் பாருங்க.
ஏ போர்டில் பாருங்க, எட்டாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு மூணாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு ஜீரோவையும் ஏழை ஏழையும் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு நாட்குள்ளே சி போர்டு ஜீரோ கண்டிப்பாக இறங்கிரும் வாய்ப்பு தெரியுது. நாளை கூட ஜீரோ இறங்குனாலும் இறங்கலாம் சி போர்டு, ஒரு வாய்ப்பு தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து போட்டுக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நானூற்றி முப்பது எட்டு மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நானூற்றி முப்பது ஜீரோ எண்பத்தி ரெண்டு முந்நூறு ஜீரோ அறுபது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். பன்னெண்டு அறுபது நாற்பத்தி நாலு ஜீரோ ஏழு ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ஏழு. நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். நாற்பது ஜீரோ நாலு டபுள் ஜீரோ எண்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பாட்ச், நானூற்றி எட்டு பாட்ச், முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு பாட்ச். பாட்சில் மூணு செட்டு மேட்ச் பண்ணி நம்பரை கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஓரளவுக்கு வெற்றி கிடச்சிடும், மிஸ் ஆகாது, உங்களுக்கும் தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை வந்து நீங்கள் இவ்வளோ என்ன வச்சுக்க ரொம்ப ரொம்ப நன்றி.